TNPSC Group 4ல் சுதந்திரம் போராட்டம் தொடர்பாக நிறைய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து இருக்குது. அந்த விதத்தில் டாப் 35 இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கொஷின்ஸ் தெரியாமல் கண்டிப்பாக எக்ஸாம் ஹால் போயிடாதீங்க. Hi, hello government officers, welcome to daily 5 minute study. மேலும் இது போன்ற யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய free notes and free one words வந்து நம்மளோட டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜில் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மகாத்மா காந்தியை சுட்டது யார்? பதில் நாதுராம் கோட்சே. காந்திஜியை சம்பரானுக்கு வர தூண்டியது யார்? ஸோ தூண்டியது யாருன்னு கேட்டிருக்காங்க. பீகார் விவசாயி தலைவர் ராஜ்குமார். காந்திஜி முதன் முறையாக சத்தியாகிரகத்தை எங்கு பயன்படுத்தினார்? பதில் தென்னாப்பிரிக்கா. கதர் கட்சி யாருடைய தலைமையில் உருவாக்கப்பட்டது? லாலா ஹர்தயால். சம்பரான் இயக்கம் எப்போது நடந்தது? 1917ஆம் ஆண்டு. ரவுலட் சட்டம் எப்போது அமல்படுத்தப்பட்டது? 1919 மார்ச் 19. நாடு முழுவதும் கிலாபத் தினம் எப்போது கொண்டாடப்பட்டது? 1919 அக்டோபர் 19. சுயராஜ்யத்திற்காக பாலகங்காதர திலகரால் நிறுவப்பட்ட நிறுவனம் எது? Home rule league. இது மார்ச் 1916 பூனேவில் நிறுவப்பட்டது. அன்னி பெசன்ட் ஹோம் ரூல் லீக்கை எப்போது எங்கு நிறுவினார்? செப்டம்பர் 1916 சென்னையில் நிறுவியிருக்காங்க. அன்னி பெசன்ட் தலைமையில் நிறுவப்பட்ட ஹோம் ரூல் லீக்கின் முதல் செயலாளர் யார்? ஜார்ஜ் அருண்டல். ஜாலியன் வாலாபாக் படுகொலை எங்கு நடந்தது? அமிர்தசரஸ். சஃபூருக்கு ஒரு சில தினங்களே இருக்கிறதுனால குரூப் 4 ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாமே பாதி விலைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் 49 ருபீஸில் எல்லா மெட்டீரியலுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்மார்ட்டாக பிளான் பண்ணி ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு உடனே மெசேஜ் பண்ணி இந்த பாதி விலையிலேயே எல்லா மெட்டீரியலையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Thank you. Sabarmati ஆசிரமத்தை நிறுவியவர் யார்? மகாத்மா காந்தி. மகாத்மா காந்தி எப்போது எங்கு சபர்மதி ஆசிரமத்தை நிறுவினார்? அகமதாபாத்தில் 1916 நிறுவினார். கதர் கட்சி எப்போது எங்கு தொடங்கப்பட்டது? நவம்பர் 1, 1913 சான் பிரான்சிஸ்கோ அமெரிக்காவில் தொடங்கப்பட்டது. கதர் கட்சியின் முதல் தலைவர் யார்? சோகன் சிங் பஹானா. இந்தியாவில் காந்தி முதலில் சத்தியாகிரகத்தை எங்கு பயன்படுத்தினார்? பீகார் மாநிலத்தில் உள்ள சம்பரான் பகுதியில். மகாத்மா காந்திக்கு எப்போது கைசர் இ ஹிந்த் என்ற பட்டம் வழங்கப்பட்டது? 1915. சம்பாரன் கிளர்ச்சியின் காரணமாக ஆங்கிலேயர்கள் எந்த நடைமுறையை நிறுத்த வேண்டியிருந்தது? தீன்கத்திய அமைப்பை. மகாத்மா காந்தி யாருடைய ஆதரவில் முதல் முறையாக உண்ணாவிரத போராட்டம் நடத்தினார்? 1918ஆம் ஆண்டு அகமதாபாத்தில் மில் தொழிலாளர்களின் வேலை நிறுத்தத்திற்காக தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து உண்ணாவிரத போராட்டத்தையே நடத்தியிருக்காரு. 1918ஆம் ஆண்டு குஜராத்தின் கெடா மாவட்டத்தில் மகாத்மா காந்தியால் தொடங்கப்பட்ட இயக்கம் எது? வரி இயக்கம் இல்லை.
காங்கிரஸின் எந்த அமர்வில் மிதவாத கட்சிக்கும் தீவிரவாத கட்சிக்கும் இடையே ஒற்றுமை இருந்தது? லக்னோ மாநாடு 1916. எந்த அமர்வில் முஸ்லீம் லீக் மற்றும் காங்கிரஸ் இணைந்து ஒரு கூட்டுக்குழுவை அமைத்தது? லக்னோ மாநாட்டில். ரவுலட் சட்டத்தை எதிர்த்து நாடு தழுவிய வேலை நிறுத்தத்தை காந்திஜி எப்போது தொடங்கினார்? ஏப்ரல் 6, 1919. ஜாலியன் வாலாபாக் படுகொலை எப்போது நடந்தது? ஏப்ரல் 13, 1919. கிலாபத் இயக்கம் யாருக்கு எதிராக தொடங்கப்பட்டது? நேச நாடுகளுக்கு எதிராக, குறிப்பாக பிரிட்டனுக்கு எதிராக தொடங்கப்பட்டதான் இந்த கிலாபத் இயக்கம். ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு தலைமை தாங்கியவர் யார்? General Dyer. Jallian Walabagh எந்த நபரின் சொத்து? ஜல்லி என்ற பெயர் கொண்டவர்கள். ஒத்துழையாமை இயக்கம் எப்போது தொடங்கியது? ஆகஸ்ட் 1, 1920. ஜாலியன் வாலாபாக் படுகொலையில் ஜெனரல் டயரை ஆதரித்த இந்தியர் யார்? ஹன்ஸ்ராஜ். இந்துக்கள் மற்றும் முஸ்லிம்களின் கூட்டு மாநாட்டுக்கு மகாத்மா காந்தி எப்போது தலைமை தாங்கினார்? நவம்பர் 23, 1919. கிலாபத் இயக்கம் யாருடைய ஆதரவில் இருந்தது? இந்திய முஸ்லிம்கள் துருக்கியின் கலிபாவுக்கு ஆதரவாக ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தனர். அதுதான் கிலாபத் இயக்கம். பிரிட்டிஷ் அரசால் அமைக்கப்பட்ட விசாரணை குழுவின் உறுப்பினர்களில் எத்தனை இந்தியர்கள் இருந்தனர்? மூன்றே மூன்று இந்தியர்கள் தான் இடம்பெற்றிருந்தாங்க. ஜாலியன் வாலாபாக் படுகொலையில் எத்தனை பேர் இறந்தனர்? அரசு அறிவிக்கையின்படி 379 பேரும் காங்கிரஸ் கமிட்டியின்படி 1000 பேரும் இறந்துள்ளனர். ஜாலியன் வாலாபாக் படுகொலையின் பின்னணி என்ன? டாக்டர் சத்பால் மற்றும் சைபுதீன் கிச்லு கைது செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நடத்தப்பட்ட பொது கூட்டத்தில் ஜெனரல் டயர் கண்மூடித்தனமாக துப்பாக்கி சூடு நடத்தினார். ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வைஸ்ராய் நிர்வாகக் குழு உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்தவர் யார்? சங்கரன் நாயர். ஜாலியன் வாலாபாக் படுகொலை தொடர்பாக பிரிட்டிஷ் அரசு யாருடைய தலைமையில் 8 பேர் கொண்ட விசாரணை குழுவை அமைத்தது? Lord Hunter. So இதில் கொஷின்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான, ரொம்ப பெக்யூலியரான கொஷின்ஸு. இந்த கொஷின்ஸ் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். I hope you enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.